தற்போதைய அண்மைச் செய்தி, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்பட இருக்கக்கூடிய அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். நீதிபதி நந்தினி தேவி இந்த தீர்ப்பினை வழங்க இருக்கக்கூடிய அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் கோவை சிபிஐ நீதிமன்றத்திற்கு தற்போது அழைத்து வரப்பட்டிருக்கக்கூடிய நேரடி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொள்ளாச்சி வழக்கு குறித்த தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் வழங்கப்பட இருக்கிறது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் தற்போது நீதிமன்றத்திற்கு பலத்த பாதுகாப்புடன் அழைத்து வரப்படக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். 2019ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரக்கூடிய இந்த வழக்கில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இதுவரை விசாரிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 50 சாட்சிகள் விசாரணைக்கு பிறகு பொள்ளாச்சி வழக்கு குறித்தான தீர்ப்பு இன்று வழங்கப்பட இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு கோவையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் காளிதாஸ். வணக்கம் காளிதாஸ். இன்னும் சற்று நேரத்தில் பொள்ளாச்சி வழக்கு குறித்தான தீர்ப்புகள் வழங்கப்பட இருக்கிறது. பெரிதும் பாதிப்பிற்கு ஆளான பெண்களுடைய நிலை குறித்தான கூடுதல் தரவுகள் மற்றும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள் காளிதாஸ்.
வணக்கம் சூர்யா. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பந்தமாக இன்னும் சற்று நேரத்தில் வந்து நீதிபதி நந்தினி வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இதனால வந்து கோவை நீதிமன்றம் வளாகம் பரபரப்பாக காட்சியளிக்கப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து 9 பேர் வந்து பல பெண்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை கொடுத்து அந்த வீடியோக்கள் வெளியிட்ட சம்பவம் வந்து தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் பேசப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து அந்த வழக்கு விசாரணையான வந்து கடந்த சில ஆண்டுகளாக வந்து தொடர்ச்சியாக வந்து நடைபெற்று வந்திருந்தது. முதலில் வந்து பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் வந்து இந்த பாலியல் சம்பவம் தொடர்பாக வந்து புகார் அளித்த நிலையில் மீண்டும் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபரை வந்து போலீசார் வந்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் போனில் வந்து பல்வேறு வீடியோக்கள் இருந்ததை வந்து போலீசார் வந்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அதனை தொடர்ந்து இந்த வழக்கு முதலில் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து அதன் பிறகு வந்து சிபிஐக்கு வந்து இந்த வழக்கானது மாற்றப்பட்டு தொடர்ந்து நீதிமன்றத்தில் வந்து கடந்த சில ஆண்டுகளாக விசாரணைக்கு வந்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வந்து அவர்களுக்கு வந்து நீதிமன்ற காவலில் வந்து இருக்குமாறு வந்து நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் அவர்கள் வந்து சேலம் சிறையில் வந்து கடந்த சில ஆண்டுகளாக வந்து இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் வந்து இன்று இறுதி தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கும் நிலையில் வந்து இன்று காலை வந்து சேலம் நீதிமன்றத்திலிருந்து கோவை நீதிமன்றத்திற்கு வந்து போலீசார் வந்து அழைத்து வந்துள்ளனர். இதனால் வந்து நீதிமன்ற வளாகம் வந்து சற்று பரபரப்பாகவே வந்து காணப்பட்டு வருகிறது. மேலும் வந்து குறிப்பாக வந்து நீதிமன்றத்தை சுற்றி 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து தற்பொழுது பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டுள்ளனர். இந்த வழக்கில் வந்து முக்கிய குற்றவாளிகளான சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகியோர் 9 பேரை வந்து போலீசார் வந்து பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்துள்ளனர். இந்த வழக்கானது தற்பொழுது இன்றும் சற்று நேரத்தில் வந்து நீதிபதி உமா தலைமையில் வந்து தீர்ப்பு வாசிக்க இருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளாக வந்து இந்த வழக்கு குறித்து வந்து தீவிரமாக வந்து விசாரணை பெற்று வந்த நிலையில் வந்து இன்று இவர்களுக்கு எந்த மாதிரியான தீர்ப்பு வழங்கப்படும், எந்த மாதிரியான தண்டனை வழங்கப்படும் என்று பாதிக்கப்பட்டோர் தரப்பிலும் என்று மற்ற பெண்கள் தரப்பிலிருந்து பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. சூர்யா.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு குறித்தும் இன்னும் சற்று நேரத்தில் எதிர்பார்க்கப்படக்கூடிய தீர்ப்பு குறித்தும் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.